அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். வீட்டின் சுவர் இடிந்து விழுந்து இரு சிறுமிகள் உயிரிழந்திருக்கிறார்கள். சிவகாசி அருகே கொங்கணபுரத்தில் ராஜாமணி என்பவரது வீட்டின் கேட் சுவர் இடிந்து விழுந்து இரண்டு சிறுமிகள் உயிரிழந்திருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சிவகாசி அருகே கொங்கலாபுரத்தில் ராஜாமணி என்பவரது வீட்டின் கேட்கள் இடிந்து விழுந்து இரண்டு சிறுமிகள் உயிரிழந்திருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மேலும் இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு சிவகாசியிலிருந்து எமது செய்தியாளர் அருண் பாண்டியன் இணைகிறார். வணக்கம் அருண் பாண்டியன், இந்த விபத்து குறித்தான விரிவான விவரங்களை பதிவிடுங்க.
வணக்கம் சாரதா. விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே கொங்கலாபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் ராஜாமணி மற்றும் அவரது மனைவியான பெண் காவலர் ராஜேஸ்வரி ஆகிய இருவரின் தம்பதி வீட்டின் கேட்டு விளையாடிக் கொண்டிருந்த அவரது மகள் கமலிகா மற்றும் ராஜேஸ்வரியின் சகோதரி தனலட்சுமி ரமேஷ் தம்பதியின் மகள் ரிஷிகா ஆகிய இருவரும் இன்று விடுமுறை நாள் என்பதால் அவர் ராஜேஸ்வரியின் வீட்டு கேட்டின் அருகே விளையாடிக் கொண்டிருந்தனர். அப்போது கேட்டை பிடித்து இழுத்து விளையாண்டதாக தெரிய வருகிறது. இதனால் வீட்டின் சுற்றுச்சுவரானது மிகவும் பழுதடைந்து இருந்ததாகவும் கேட்டின் தரம் சற்று குறைந்து இருந்ததாகவும் தெரிய வருகிறது. இதனால் இரண்டு சிறுமிகளின் மீது அந்த கேட்டின் சுற்றுச்சுவர் மற்றும் கேட்டானது அவர்கள் மீது விழுந்தது. இதில் இரண்டு சிறுமிகளும் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். மேலும் இந்த வீடானது 4 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டிருந்த என்பது தெரிய வருகிறது. இந்த விபத்து குறித்து சிவகாசி டவுன் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் இருவரது உடலை மீட்டு சிவகாசி அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்துள்ளனர். சரளதா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி அருண் பாண்டியன்.